DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற திருத்தலம் கழுகாச்சலம் என்கிற திருத்தலம். கோவில்பட்டியிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கழுகாச்சலமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இந்த திருத்தலத்தை தென்பழனி, உவனகிரி, கஜமுக பர்வதம், கழுகாச்சலம் என்று பல பெயர்களில் அழைக்கிறார்கள். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் தங்கி, இந்த மலையில தங்கி தாருகாசுரனை அழிக்கிறார். அழித்த பிறகு சில காலம் இந்த மலையில தங்குறார். இன்றைக்கும் கந்தசஷ்டி திருவிழாவின் போது ஐந்தாவது நாளில் தாருகாசுரவதம் நடத்தப்படுகிறது. ஆறாவது நாளன்று சூரபத்மன் வதம் நடத்தப்படுகிறது. வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லாமே ஆறாவது நாள் அன்னைக்குத்தான், கந்தசஷ்டி அன்னைக்குத்தான் சிங்கமுகாசுரன் வதம், தாருகாசுரன் வதம் எல்லாமே அன்னைக்கு தான் நடக்கும். ஆனால் இங்கே மட்டும், எங்கள் கழுகாச்சலத்தில் இந்த கழுகுமலையில் மட்டும்தான் ஐந்தாம் நாள் அன்று தாருகாசுர வதம். ஏன்னா தாருகாசுரன் இந்த இடத்துல இருந்தான், இந்த இடத்துல இருந்து அட்டகாசம் பண்ணினான். எல்லாம் பண்ணி முடித்த பிறகு யாருக்கு முக்தி கொடுக்கிறார்? சம்பாதிக்கு முக்தி கொடுக்கிறார். அதனால தான் இந்த மலை கழுகுமலை அப்படின்னு பார்த்தோம். இந்த மலை பல காலத்திற்கு பிறகு இங்கே இருக்கிற கோவில் இருக்கிற இடம் தெரியாமல் போயாச்சு. இங்கே இருக்கிற முருகன் இருக்கிறது வழிபாடு யாருக்குமே தெரியல. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு முகம், ஆறு திருக்கரம், ரொம்ப வித்தியாசமாக இருப்பார். மேற்கு திசை நோக்கி அருளி கொண்டிருப்பார். மயில் மேலே காணப்படுவார். ரொம்ப அற்புதமான கோவில் கழுகுமலைக்கு. நீங்கள் இந்த சவுத் சைட் போனீங்க அப்படின்னா கழுகுமலை அவசியம் தரிசிக்க வேண்டிய திருத்தலம். புராண சிறப்பு உண்டு, சமணர்கள் தொடர்பான சிறப்புகள் உண்டு. குடைவரை கோவில் அப்படின்னு நான் சொன்னேன். எப்படி மகாராஷ்டிராவில் எல்லோராவோ அதே போல தமிழகத்தின் எல்லோரா என்று போற்றப்படக்கூடிய அளவுக்கு இந்த கழுகுமலையில சிற்ப தொகுதிகள் எல்லா இடத்துலையும் ஏராளமாக இருக்கு. இங்கே உவனகிரி, இந்த பகுதிக்கு பேர் உவனகிரின்னு ஒரு பேர் இருந்திருக்கு அந்த காலத்தில். இதுக்கு பக்கத்தில் பழங்கோட்டை அப்படின்னு ஒரு பகுதி.
அந்த பகுதியை ஆண்டு வந்த ஒரு ராஜா ஒரு வேட்டைக்காக இந்த பக்கம் வரான். இந்த கழுகுமலைக்கு வரான். இந்த கழுகுமலையில ஒரு வேங்கை மரத்தின் அடியில சற்று ஓய்வெடுக்கிறான். ஒரு நண்பகல் நேரம். நல்ல ஓய்வெடுக்கிற போது அவனுக்கு திடீர்னு மணி அடிக்கிற சத்தம். ஒரு பூஜைக்கான மணி எப்படி அடிப்பாங்களோ அதே போல சத்தம். இறைவனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்வது போன்ற வேதங்களின் ஒலி கேட்கிறது. சுற்றுமுற்றும் பார்க்கிறான், எதுவுமே இல்லை, யாரும் மணி அடிக்கலை, யாரும் மந்திரமும் சொல்லலை. இந்த ராஜா அப்படியே தேடிட்டு போறான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பசுவானது பாலை தானாகவே சொரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு போனால் மணி சத்தம் கேட்கறது, மந்திர சத்தம் கேட்கிறது, ஆனால் யாருமே கிடையாது. அப்பத்தான் இந்த ராஜா என்ன பண்றான், எந்த இடத்துல பால் சொரிகிறதோ அந்த இடத்தில் ஒரு கற்பாறையானது காணப்படுகிறது. அந்த கற்பாறையை அகற்றி பார்த்தால் உள்ள முருகப்பெருமானது திருவடிவம் காணப்படுகிறது. சொன்ன பார்த்தீங்களா, ஒரு முகம் ஆறு கை சொன்ன பார்த்தீங்களா, மயிலுக்கு மேலே அந்த முருகப்பெருமானது திருவடிவம் காணப்படுகிறது. இதை பார்த்த பிறகுதான் அந்த மன்னன் இந்த கழுகுமலையை பலரும் வந்து தரிசனம் செல்லும் வகையில் அந்த காலத்தில் உருவாக்கியிருக்கான். எட்டயபுரம் சமஸ்தானம், எட்டயபுரம் மகாகவி பாரதியார் சொல்லுவோம் இல்லையா, அவரோட தொடர்புடைய தலம் எட்டயபுரம். அந்த எட்டயபுரம் அரண்மனை இந்த கழுகுமலைக்கு நேர காணப்படுமா. எட்டயபுரம் சமஸ்தானத்தினுடைய குலதெய்வம் கழுகுமலை கழுகாச்சலமூர்த்தி. அதனால இந்த முருகப்பெருமான் தங்களது சமஸ்தானத்தை நோக்கி அருளி கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த சமஸ்தானத்தில் இருக்கிற பல மன்னர்கள் இந்த ஆலயத்திற்கு பல திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். பாரதியாரும் இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறார், இந்த கோவிலுக்கு வந்திருக்கார். அத்தனை சிறப்புகள் இந்த கோவிலுக்கு உண்டு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பல சிற்பங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். ஒரு கல் நாதஸ்வரம், ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு தூண் இருக்கும். ஒரு தூணில் பார்த்தீங்கன்னா ரெண்டு துவாரங்கள் காணப்படும். இந்த துவாரத்திலேருந்து ஒருத்தர் ஒலி எழுப்பி அந்த துவாரத்திலேருந்து ஒருத்தர் ஒளி எழுப்பினா ஒரு சங்கின் சத்தம் கேட்குமா. ஒரு சங்கு முழங்கினா எப்படி இருக்கும், அது போன்ற சத்தம் கேட்குமா. நீங்கள் இந்த கழுகாச்சலம் போய் கழுகாச்சலமூர்த்தி கோவிலை தரிசனம் பண்ணினீங்கன்னா இது குடைவரை கோவில். ஆனால் இந்த கோவில் ஏதோ பாதியிலேயே வேலையை விட்டுட்டு போன மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஒரு கோவில் அப்படின்னா பா அழகாக பூர்த்தி பண்ணியிருக்காங்க, நம்ம சொல்கிறோம் எல்லா வேலையும் பூர்த்தி பண்ணியிருக்காங்க, இந்த கோவில் ஒரு கம்ப்ளீட்னஸ், ஒரு முழுமை கிடைக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோம். சில கோவில் பார்த்தீங்கன்னா ஏதோ அறகுறை பணிகள் அப்படியே விட்டுட்டு போனது போல் இருக்கும். இந்த கழுகாச்சலம் கோவிலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் பார்க்கிற போது என்னடா ஏதோ வேலையெல்லாம் அறகுறையாக விட்டுட்டு போனது மாதிரி இருக்கே, இந்த வேலையெல்லாம் பூர்த்தி அடையாதது போல காணப்படுகிறதே, இந்த சிற்பங்களை இன்னும் கொஞ்சம் நகாசு வேலைகள் செய்திருக்கலாமே, பாதியில் போயிட்டாங்களோ அப்படின்னு நமக்கு தோணுமா? அதற்கான கதையாக ஒரு செவி வழி செய்தி சொல்கிறாங்க, ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு சிற்பி, அந்த காலத்தில் ஒரு சிற்பி இருந்திருக்கார் பாண்டிய தேசத்தில். அந்த சிற்பி தான் இந்த கோவிலுக்கான பல பணிகளை பண்ணினவர். இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் அவர் தான் செதுக்கினாராம். அந்த சிற்பி உளியில கை வச்சு செதுக்கினாலே என்ன தோணுமா, என்னடா அது இவர் தேவலோகத்தில் இருக்கிற மயன் போல இருக்காரே, இவர் ஒரு சிற்பத்தை வடிச்சார் அப்படின்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக காணப்படுகிறதே அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்குமா. அந்த சிற்பத்தை அப்படி வியந்து பார்ப்பார்களாம். அது போல இருக்குமா. எல்லா பணியும் செய்கிறார். இந்த சிற்பிக்கு ஒரு பையன், ஒரு சிறுவன் வளர்ந்துட்டான், கொஞ்சம் வளர்ந்துட்டான். அந்த சிற்பிக்கு அந்த பையன் மேலே அத்தனை ஒரு பிரியம், ஒரு ஆசை. ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு திருவிழாவுக்கு தனது மகனான அந்த சிறுவனையும் அழைத்து செல்கிறார் அந்த சிற்பி. இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறார். அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போகிறப்ப அங்கே இருக்கிற கூட்டத்தில் ஜன சந்தடியில் இந்த பையன் எங்கேயோ தொலைஞ்சிடுறான். இன்றைக்கும் நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு கூட்டமான இடத்துக்கு நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா நம்மளாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைய நம்ம கை பிடிச்சிட்டு இருக்கணும், கை குழந்தைய நம்ம தூக்கி வச்சுட்டு இருக்கணும், கீழே இறக்கி விடக்கூடாது. அந்த கூட்டத்தில் குழந்தை தொலைஞ்சு போச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுங்கிறது கஷ்டம். இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நவீன வசதிகள் எவ்வளவோ இருக்குது. ஒரு மைக்கில் வச்சுருப்பாங்க, மைக்கில் சொல்லுவாங்க இந்த சட்டை போட்டிருந்தா இங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்கன்னா யாரோ கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த காலத்தில் யோசிச்சு பாருங்க, இந்த சிற்பி வாழ்ந்த காலத்தில் இந்த பையன் தொலைஞ்சு போயிட்டான், இவனை தேடி கண்டுபிடிக்க முடியல. சிற்பி எவ்வளவோ தேடி பார்த்துருக்கார், அந்த பையன் கிடைக்கல. வந்துட்டார், வேற வழி இல்லை, வந்துட்டார். வந்துட்டு இந்த கோவிலில் பணிகளை திரும்ப தொடர்ந்து செய்கிறார். கோவிலில் இந்த சிற்பம் செதுக்கிற பணிகளை தொடர்ந்து முருகன் கோவிலில் கழுகாச்சலமூர்த்தியில் பண்ணிட்டு இருக்காராம். அப்போ இந்த கோவிலுக்கு வரக்கூடிய சில பக்தர்கள் இந்த சிற்பிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்க கீழே ஒரு பையன் சிற்ப வேலையெல்லாம் செய்யறான், கீழே ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கான், அந்த சிறுவன் நல்லா செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவாங்களாம். அப்படியா அப்படிம்பார். யாருக்குமே ஒரே தொழிலில் இருக்கிறவர்கிட்ட போயிட்டு இன்னொரு தொழிலில் இன்னொரு அன்பரை பற்றி நீங்கள் புகழ்ந்து பாருங்கள், அவர் விரும்ப மாட்டார்.
ஒரு ஹோட்டலில் போயிட்டு, ஏங்க அந்த ஹோட்டலில் இட்லி ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு அந்த ஹோட்டல் ஓனத்தை சொல்லுங்கள், அவர் உங்களை பாராட்டுவார், உங்களை கோபத்தோடு பார்ப்பார். ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க ப்ராடக்ட்டு தான், அவங்கவுங்களோட தயாரிப்பை தான் வஸ்தி. அதான் சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிம்பாங்க. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அவங்கவுங்க இதுதான் வஸ்தி. இந்த சிற்பிகிட்ட போயிட்டு கீழே யாரோ ஒரு பையன் அடிக்கிறான், சிற்பம்லாம் செய்கிறான், பிரமாதமாக பண்ணுறானோன்னா இவர் அப்படியா அப்படின்னு கேட்டுப்பாரான். போக மாட்டாராம், பார்க்க மாட்டாராம். அடிக்கடி வந்து சொல்லுவாங்க, பலரும் இவரிடம் வந்து சொல்வார்களாம், இந்த பையன் நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் பாருங்கள் ஒரு நாளைக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. இவர் போக மாட்டார், இந்த சிற்பி போக மாட்டார். இப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பார். நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு நாளைக்கு இது போல் யாரோ ஒருத்தர் சொல்லுகிற போது ஒரு கோபத்தில் என்ன பண்ணுறாராம், என்னடா அது யாரோ ஒருத்தன் செதுக்கிறான், யாரோ ஒருத்தன் செதுக்கிறான் நம்மள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம். அந்த சிற்பி நினச்சி அந்த உளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளி எடுத்து கோபமாக கீழே அவன் எந்த இடத்துல இருக்கணும் அந்த இடத்த நோக்கி அந்த உளியை வீசுகிறாராம். அந்த உளி போய் விழுந்து என்ன பண்ணுறது, அவனுடைய கழுத்தில் பட்டு கழுத்து தனியாகவும் உடல் தனியாகவும் பிரிந்து இறந்து விடுகிறார். இந்த உளியை வீசின வேகத்தில் கீழிருந்து ஒரு குரல் வருகிறது. என்ன குரல்? அப்பா அப்படின்னு ஒரு குரல் வருகிறது. இந்த குரலை கேட்டவுடனே இந்த சிற்பிக்கு என்ன தோன்றுகிறது? ஆஹா, நமது மகனது குரல் போல் காணப்படுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க அந்த சிற்பி கீழே ஓடி வருகிறாராம். கீழே தலை தனியாக உடல் தனியாக பிரிந்து காணப்படுகிற அந்த காட்சியை பார்க்கிறார். தனது மகன் என்பதை உணர்கிறார். இத்தனை காலமாக பிரிந்திருக்கிற மகன் எங்கோ சென்று விட்டான் என்று நினைத்த சிற்பி இதே தொழிலுக்கு தன்னோட பையனும் வருவான், தன்னை போலவே சிற்பங்கள் செதுக்குவான்னு எதிர்பார்க்கல. யாரோ ஒருத்தனும் கோபத்தில் வீசியிருக்கார், அவன் இறந்து விட்டான். இந்த காட்சியை பார்த்த பிறகு அந்த சிற்பிக்கு மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு மனம் வேதனைப்பட்டு இந்த சிற்பங்களை தொடர்ந்து செதுக்க முடியாம, செதுக்க மனம் இல்லாம இந்த கோவில் பணிகளை அப்படியே விட்டுட்டு மனம் போன போக்கில் போக ஆரம்பிச்சுட்டாராம். அதனால தான் இந்த கழுகாச்சல மூர்த்தி கோவில்ல எந்த பல சிற்பங்கள் பல பணிகள் அரைகுறையாக காணப்படுகின்றன அப்படின்னு பலருக்கும் தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணி அப்படியே விட்டுட்டு போயிட்டாராம். இது செவி வழியாக சொல்லப்படக்கூடிய கதை. இந்த கழுகாச்சலம் கழுகுமலை அப்படிங்கிறது அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சாலே அந்த மலையை நம்மால பார்க்க முடியும். பக்கத்தில் அற்புதமான ஒரு சித்தரோட சமாதியும் இதே இடத்துல காணப்படுகிறது.
இந்த கழுகுமலை அப்படிங்கிறது இந்த பகுதியில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இதை பழனி, தென்பழனி என்று போற்றுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த இடத்துல இருக்கிற இந்த முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அத்தனை சிறப்புகள் உண்டு. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த ஆலயத்தில் சூரசம்ஹாரம் ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. ஏன்னா தாருகாசுரனை வதம் செய்த இடம் இது. அதனால் திருச்செந்தூரில் எப்படி சூரசம்ஹாரத்தின் போது கூட்டம் கூடுகிறதோ அதே போல இந்த கழுகாச்சலத்திலையும் சூரசம்ஹார காலத்தில் அத்தனை கூட்டமானது கூடும். பொதுவாக எந்த ஒரு மலையாக இருந்தாலும் நம்ம பார்த்துருக்கோம், பல மலைகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மலைகளுக்கு பெயர் வந்ததற்கான ஒரு காரணம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அனைத்து உயிர்களும் ஒரே நிலையில் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு மனநிலை நமக்கு வரணும். ஒரு விலங்கினங்கள், ஒரு பறவை இனங்கள் அப்படின்னா மனிதர்களை விட சற்றே தாழ்ந்தவை அப்படின்னு நம்ம இன்னைக்கு நினைச்சிடக்கூடாது. அதனால தான் இந்த மலைக்கு பாருங்க, கஜமுக பர்வதம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியை பார்த்தீங்கன்னாலே ஏன் கஜமுக பர்வதம்? கஜம் அப்படின்னா யானை. இந்த கழுகாச்சலம் அப்படிங்கிறது ஒரு யானை போன்ற தோற்றத்துடன் காணப்பட்டாலுமே பிற்காலத்தில் சம்பாதிங்கிற கழுகு முனிவர் வாழ்ந்த காரணத்தினால பல காலம் இந்த மலையிலேயே வாழ்ந்து முக்தியும் பெற்ற காரணத்தினால கழுகாச்சலம் என்று போற்றப்படுகிறது. மனிதர்களுக்குத்தான் முக்கியத்துவம்னு கிடையாது, சகல ஜீவராசிகளையும் நாம் மதிக்க வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் கழுகாச்சலம்ங்கிற இந்த மலைக்கு பெயர் வச்சு தனது திருநாமத்தையும் கழுகாச்சல மூர்த்தி என்று கொண்டிருக்கிறார். அப்படின்னா மற்ற ஜீவராசிகள் மேல உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நிலை யாருக்கு இருக்கு அப்படின்னா மனிதர்களுக்கு கிடையாது, தெய்வங்களுக்கு உண்டு, மகான்களுக்கு உண்டு. இன்றைக்கும் இந்த கழுகாச்சலத்திற்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சம்பாதின்ற ஒரு கழுகுக்கு அத்தனை பெயரை கொடுத்து அந்த சம்பாதியின் பெயரையே அந்த மலைக்கும் கொடுத்து முருகப்பெருமான் இங்கே அருளிக் கொண்டிருக்கிறார். இந்த கழுகாச்சலமூர்த்தி தரிசிக்க வேண்டிய அற்புதமான திருவடிவம். இந்த மூர்த்தியை தரிசித்து அனைவரும் அவனருள் பெற வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.